உறுதிமொழியில் கோட்டைவிட்ட விஜய், படு வைரலாக பரவும் வீடியோ, திமுகவையே மிஞ்சிவிட்டார். சென்னை பனையூரில் உள்ள அலுவலகத்தில் தமிழக வெற்றிக்கழக கட்சியின் கொடியை நடிகரும் அக்கட்சியின் தலைவருமான விஜய் ஏற்றி வைத்தார். இதன் மூலம் நடிகராக இருந்த விஜய் முழு நேர அரசியல்வாதியாக உருவெடுத்திருக்கிறார். கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தி பேசிய விஜய், தோழர்களே எனும் வார்த்தையை பயன்படுத்தி இடதுசாரி அரசியலை முன்னெடுக்கப் போகிறாரா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். கொடியேற்றிய பின் விஜய் எடுத்த உறுதிமொழி பல விவாதங்களை துவக்கியுள்ளது. மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து மக்களுக்கு கடமையாற்றுவேன். சாதி, மதம், பாலினம் என்ற வேற்றுமைகளை கடந்து சமத்துவ கொள்கையை கடைபிடிப்போம். அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று கூறினார். இவரது உறுதிமொழி வெளியான உடனேயே பல அரசியல் கருத்துக்கள் எழத் தொடங்கிவிட்டன. சமூக நீதி குறித்து இவர் திராவிட கட்சிகளின் டெம்ப்ளேட்டை தான் ஒட்டி எடுத்து வந்துள்ளார் என ஆரம்பிக்கிறது அந்த விமர்சனம். அடுத்ததாக திராவிட கட்சிகள் போலவே திருக்குறளை முழுமையாக பயன்படுத்துவதை இவரும் தவிர்த்துள்ளார் என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. திராவிட கட்சியினர் தான் பாதி குறளை மட்டும் பேசி மக்களிடம் குழப்பம் விளைவிப்பதை கொள்கையாக கொண்டிருந்தனர். அதனையேதான் இவரும் செய்கிறார் என்ற விமர்சனமும் எழுந்துள்ளது. அடுத்ததாக வெளியான பாடலில் பயன்படுத்தப்பட்ட யானையின் கிராபிக்ஸ் காட்சிகள் ஆப்பிரிக்க யானையினை நினைவூட்டுகிறது என்றும் சமூக வலைதளங்களில் பலரும் விமர்சித்து வருகின்றனர். ஒரு காட்சியில் அண்ணாதுரை எம்ஜிஆருக்கு அடுத்து விஜய் என்பது போல சித்தரித்துள்ளதை கண்டு திராவிட கட்சியினரான அதிமுக மற்றும் திமுக இருவரும் கடுப்பாகியுள்ளனர். இத்துடன் போகுமா என்று பார்த்தால் ரஜினி ரசிகர்கள் ஒருபுறம் விஜய்க்கு எதிராக களத்தில் குதித்துள்ளனர். ரஜினி ரசிகரான சத்யன் ராமசாமி என்பவர் கட்சி கொடி அறிமுக விழா மேடையில் இருந்து இறங்கிய பின் அம்மா கூப்பிடும் போது முகத்தை கூட காட்டாமல் கொஞ்சம் கூட மதிக்காமல் சென்ற கட்சி தலைவர் விஜய், பெத்த அம்மா மேலேயே ஈவிரக்கம் இல்லாத இவரெல்லாம் நாட்டை காப்பாத்துவார்னு நம்புறவன் எல்லாம் எவ்வளவு பெரிய முட்டாளாகியிருப்பான் என தனது எக்ஸ்தல பக்கத்தில் விஜயை கடுமையாக சாடி பதிவிட்டுள்ளார். இத்தனையும் கடந்து இன்று நடந்திருப்பது கொடி அறிமுக விழாதான். எப்படி இருப்பினும் விஜய் எந்த பக்கம் பயணிக்கப் போகிறார் என்பதை இதை வைத்து தீர்மானித்து விட முடியாது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கைகள் அறிவிக்கப்படும் போதுதான் அது தெளிவாக தெரியும் எனவும் அரசியல் விமர்சகர்கள் பலர் கருத்து தெரிவிக்கின்றனர்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.